நேரலையில் தொடர்ந்து அழைப்புகள் வந்துக்கிட்டே இருந்ததுனால சத்தம் கேட்காம போயிடுச்சு. மன்னிக்கவும், ரொம்ப தடங்களுக்கு வருந்துகின்றேன். நேற்றைய தினம் நம்ம ஊர்களில் மதுராந்தகத்தில் நம்ம ஜியினுடைய ஒரு பொதுக்கூட்டம் நடந்துச்சு. இது பெரிய ஒரு மாநாடை போல் நடந்துச்சு. இதை மாநாடுன்னு வேணால் மாநாடாக வச்சுக்க வேண்டியதுதான். அப்படியே அடித்து விட்டாங்க. 5 லட்சம் பேர் வந்தாங்க, 10 லட்சம் பேர் வந்தாங்க அப்படின்னு பெரிய செய்திகள்லாம் பேசப்பட்டது. நம்ம ஜியும் வழக்கம் போல் என்ன பண்ணிட்டாப்லைன்னா, கொஞ்சம் ரொம்ப வழக்கம் போல் நம்ம ஜியினுடைய பிரச்சாரம் சொல்ல வேண்டியதில்லை. லடாக் போனாலும் சரி, லண்டனுக்கு போனாலும் சரி, நம்ம ஜி திருக்குறள் பேசுவார். தமிழ் மொழி என்னுடைய உயிர் அப்படிம்பார். அதற்கப்புறம் நம்ம ஜி பொங்கல் நல்லா அழுத்துக்கொள் அப்படின்னு சொல்லுவாப்புல. ஆனால் இதெல்லாம் பேசுவார். சமஸ்கிருதத்துக்கு 700 கோடி 1500 கோடி ஒதுக்குனாருன்னா நம்ம மொழிக்கு ஒரு 100 கோடி கூட கொடுக்க மாட்டாப்புல. கீழடியில் நடந்த ஆராய்ச்சிக்கு நம்ம ஜி கையை விரிச்சிட்டாப்புல. அதுக்கு என்னத்தை செஞ்சார்? தமிழ் மொழியை பாதுகாப்பதற்கு இவர் அடுத்த கட்டமாக இவர் என்னென்ன நிதி உதவிகளை செஞ்சிருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு கேள்விகளையும் நம்ம கேட்போம். நம்ம ஜிக்கு நெருப்பு தமிழனுடைய ஒரு கேள்வி. நம்ம ஜி சொல்லியிருக்கிறாப்புல, திமுக ஒரு CMC, சிஎம்சினா கிரைம் மாஃபியா கரப்ஷன் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. நம்ம தளபதி விஜய் வந்து இதுக்கு போயிருந்தார், மலேசியாவில் ஆடியோ லான்ச்சுக்கு போகும்போது இப்போ நம்ம தளபதி விஜயினுடைய ஸ்டைலை காப்பி பண்ணி பேசுகிறாப்புல. அங்கே போனோடனே அனிருத்தை வந்து ஒரு மியூசிக்கல் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் அப்படின்னு சொல்லி ஒரு 3 வேர்டில் 3 எழுத்தில் சொல்லியிருந்தாப்புல. அதே மாதிரி இப்போ நம்ம ஜி என்ன பண்ணிட்டாப்புலன்னா, விஜய் மாதிரி CMC அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இப்போ இந்த சிஎம்சின்னு சொல்லும்போதுங்க கரப்ஷன் கிரைம் மாஃபியா அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு திமுகவை. நம்ம ஜி தான் நாட்டினுடைய பிரதமர். ஒரு பிரதமராக இருக்கிறவர் திமுக ஒரு ஊழல் கட்சி, திமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் எல்லாம் ஊழல் அமைச்சர்கள் அப்படின்னா என்னங்க, இடியிலேருந்து ரைடு வந்து ஐயா ஜி கிட்ட தான் இருக்குது கையில். எல்லாம் வச்சு ஆளுங்களை சிபிஐ அதை இந்த எல்லாத்தையும் வச்சு எல்லாரையும் பிடிச்சி உள்ளே போடலாமே. ஆனால் ஏன் நம்ம ஜி தயங்குறாருன்னு எனக்கு தெரியல. அப்படி ஜி எல்லாரையும் பிடிச்சி உள்ளே போட்டிருக்கலாம். இப்போ நம்ம சமீபத்தில் நம்ம ஐயா நேரு வந்து, திருச்சி முதல்வர் நேரு வந்து ஒரு 888 கோடி அப்படியே அசால்ட்டாக போட்டு தள்ளினாப்பிள்ளையில இந்த தேர்வு எழுதினவங்களுக்கெல்லாம் அசால்ட்டாக ஒரு ஹவாலா முறைப்படி ஒரு 20 ரூபா நோட்டில் நீங்கள் வந்து உங்களோட சீரியல் நம்பர் எழுதி அந்த சீரியல் நம்பரை சொல்லிட்டீங்கன்னா போதும், 20லேருந்து 35 லட்சம் ரூபா கொடுங்க, அழகாக நம்ம எல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம ஐயா திருச்சி முதலமைச்சர் நேரு ரொம்ப சிறப்பாக செயல்பட்டார் இப்போ சமீபத்தில். அப்போ ஏன் நம்ம ஜிக்கு இதெல்லாம் தெரியாதா?
எவ்வளவு திமுக அமைச்சர்கள் வந்து ஊழல் பட்டியலில் சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஐயா அமைச்சர் துரைமுருகன் கூட இப்போ கூட சமீபத்தில் அது இது தண்ணியில் ஊழல் பண்ணார், கரையில் ஊழல் பண்ணார், ஆற்றுக்குள்ளே ஊழல் பண்ணார், ஏதோ சொல்கிறாங்க, ஏதோ ஊழல்லாம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அந்த ஊழலில் அவரை ஏதாவது பண்ணலாம். அது மட்டும் இல்லை, திமுக கட்சியே ஊழல் கட்சி, மாஃபியா கட்சிங்கிறாரு. அப்போ கட்சியை முடைக்கிற வேண்டியது தானே? அது ஏன் நம்ம ஜியால் செய்ய முடியல எனக்கு தெரியல. ஏன்னா 3வது வருஷம் 15வது வருஷம் நம்ம ஜி நாட்டில் பிரதமராக இருக்கிறாரு. ஆனால் அவரால் ஏன் பண்ண முடியலைன்னு எனக்கு தெரியலை. அதற்கப்புறம் நெருப்பு தமிழனுடைய கேள்வி ஜி கிட்ட நிறைய நிறைய இருக்குது. இந்த கேள்வியை எல்லாரும் கொஞ்சம் ஆரோக்கியமாக சிந்தியுங்கள். நம்ம ஜி நம்மளுக்கு என்னென்னமோ சொன்னாப்புல, அப்படியே சிலிண்டர் மானியம் கொடுக்குறேன்னாரு, டீசலை குறைப்பேன்னாரு, பெட்ரோலை குறைப்பேன்னாரு, அதை குறைப்பேன் இதை குறைப்பேன் அப்படி இப்படின்னாரு. இது வரைக்கும் நம்மளுக்கு ஏதாவது செஞ்சுருக்கிறாருன்னா இது வரைக்கும் ஒன்றும் பண்ணதில்லை. எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் இருக்கும்போது ஐயா எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணார்னா, அப்போ நமக்கு ஏற்பட்ட ஒரு புயலின் போது எடப்பாடி பழனிசாமி கிட்டத்தட்ட ஒரு எங்களுக்கு கடன் வேணும்னு கேட்குறாரு. எங்களுக்கு கடன் வேணும்னு ஒரு கடிதம் எழுதுறாரு. நம்ம ஜி எவ்வளோ தெரியுமா கடன் கொடுத்தாரு? அது உங்களுக்கு தெரியுமா? எவ்வளோ கொடுத்தாருன்னு நம்ம ஜி கிட்ட கேளுங்க. எடப்பாடி ஐயா பழனிசாமி ஒரு கடிதம் எழுதினார். அந்த கடிதத்துக்கு அவர் எவ்வளவு திருப்பி கொடுத்தாரு? அந்த ஒரு கேள்வியை நான் இந்த இடத்துல வைக்கிறேன். நாம் கொடுக்கப்பட்ட அந்த நிதிக்கு எடப்பாடி ஐயா பழனிசாமி எழுதியதுக்கு நம்ம ஜி காசே கொடுக்கல. எவ்வளவு கொடுத்தாரு? நம்ம எல்லா நேரங்கள்லையும் 10,000 கோடி கேட்டால் நம்ம ஜி கொடுக்க மாட்டாப்புல. 10,000 கோடி கேட்டால் நம்ம ஜி கொடுக்க மாட்டார். ஒரு 100 கோடி கேட்டால் நம்ம ஜி கொடுக்க மாட்டார். ஒரு 300 கோடி கேட்டால் நம்ம ஜி கொடுக்க மாட்டார். அப்போ நம்ம ஜி எவ்வளவு தான் நம்மளுக்கு கொடுப்பாரு அப்படின்னா, போன வருஷம் என்ன கொடுத்தாரு அதே தான் இந்த வருஷமும் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம். அப்போ போன வருஷம் எங்களுக்கு ஒன்றும் கொடுக்கலையே பாஸ், அதே தான் இந்த வருஷமும். இப்போ நம்ம ஜி வந்து சராசரியாக இது வரைக்கும் 3500 கோடி நமக்கு இது வரைக்கும் கொடுக்கணுமா. கிட்டத்தட்ட ஒரு 3500 கோடியிலேருந்து 10,000 கோடி வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டுக்கு அவர் கொடுக்க வேண்டிய நிதியெல்லாம் நம்ம ஜி கொடுக்கறதில்ல. நம்ம ஜி கொடுக்கறதே இல்லை. நம்ம ஜி வந்து தேர்தல் வரும்போது மட்டும் தமிழ்நாட்டுக்கு வந்து வந்து போயிட்டே இருப்பார். கடந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு கிட்டத்தட்ட 10 முறை கிட்ட வந்துட்டாப்லன்னு நினைக்கிறேன். இப்போ தேர்தல் அடுத்த சட்டமன்ற தேர்தல் வருது, நம்ம ஜி வந்திருக்கிறாரு. நம்ம ஜி வந்து இங்கே வந்து கடுமையாக பேசியிருக்கிறாரு. CMC, திமுக ஒரு CMC, கிரைம், மாஃபியா, கரப்ஷன்னு சொல்லியிருக்கிறாரு. அப்போ எல்லாரையும் பிடிச்சி உள்ளே போட வேண்டியதானே? திமுக கட்சியை முடிச்சு விட்ற வேண்டியதானே? திமுக அமைச்சர்கள் வந்து உடனடியாக கைது பண்ணி தூக்கி உள்ளே வச்சிட வேண்டியதானே? முடிச்சு விட்ற வேண்டியதானே? ஜி கிட்ட தானேங்க எல்லா துறையும் கையில் இருக்குது. சிபிஐ இருக்குது, இஐடி இருக்குது, எல்லாத்தையும் நம்ம ஜி செஞ்சிடலாமே சிறப்பாக. என்ன தயக்கம்னு எனக்கு தெரியலையே. இப்போ ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமியை நம்ம ஐயா முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சொன்னார், நான் ஆட்சிக்கு வந்த உடனே அம்மையார் ஜெயலலிதா கொலை வழக்கு பற்றி விசாரிப்பேன்னாப்புல, தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடை பற்றி உடனடியாக நான் செஞ்சிருவேன் அப்படின்னாரு. அதற்கப்புறம் கொடைநாடு கொலை வழக்கில் நான் வேறு மாதிரி சம்பவம் பண்ணிடுவேன் அப்படின்னாரு. எதையுமே பண்ணலை. எடப்பாடி பழனிசாமியின் மீது இருக்கக்கூடிய பொதுப்பணித்துறையில் அவர் டெண்டர் ஏலம் விட்டது, சம்பந்திக்கு கொடுத்தது, அவருடைய மகன் உட்பட எல்லாரும் அதில் ஈடுபடுத்தப்பட்டது. இதையெல்லாம் நான் கண்டுபிடிச்சி புலனாய்வு புலியா ஆவேன் அப்படின்னு நம்ம ஐயா மு.க. ஸ்டாலின் சொன்னார். அவரும் பண்ணலை. இப்போ நம்ம ஜி சொல்கிறாப்புல திமுக ஒரு மாஃபியா கட்சி, திமுக ஒரு கரப்ஷன் கட்சி, திமுக ஒரு கிரைம் கட்சி அப்படிங்கிறாப்புல. இங்கே கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, கஞ்சா எல்லாமே இருக்குது. இந்த ஆட்சி நல்ல ஆட்சி இல்லை, திமுக ஒரு மாஃபியா அப்படிங்கிற சொல்கிறாப்புல. நம்ம ஜி வந்து இதுவரைக்கும் நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய எண்ணற்ற புயல், அவ்வளவு புயல், நம்ம ஏகப்பட்ட புயலை சந்திச்சிருக்கிறோம். நம்ம எல்லா புயலுக்கும் நம்ம ஜி வந்து நம்ம எவ்வளவு நிவாரண நிதி கொடுத்துருக்குறாப்புல. இந்த மக்களை எத்தனை முறை வந்து நம்ம ஜி வந்து பார்த்துருக்கிறாரு. நம்ம மக்களை கொக்கி புயல், அந்த புயல், கொக்கி புயல், குக்கி புயல், அந்த புயல், சுனாமி, கனாமி, என்ன எவ்வளவோ புயல் வந்துருச்சுங்க. இவ்வளோ புயல் நம்ம ஊருக்கு வந்துட்டு போயிருச்சு. இது வரைக்கும் ஒரே ஒரு முறையாவது நம்ம ஜி வந்து மக்களை பார்த்துருக்குறாப்லையா? இவர் நாட்டினுடைய பிரதமர் தானே, இந்தியாவுக்கு இவர் தானே பிரதமர், இந்தியாவுக்கு உள்ளதானே தமிழ்நாடு இருக்குது. அப்படி இருக்கும்போது இதுவரை ஒரு முறை கூட நம்ம ஜி வந்து தமிழ்நாட்டை மக்களை பார்வையிடலை, மக்களுக்கு தேவையான நலத்திட்ட பணிகளை எதையும் செஞ்சது கிடையாது. மக்களை ஒரு ஒரு பேரிடர் நிவாரண காலங்களில் மக்கள் பாதிக்கப்பட்டு இருக்கும்போது இந்த மக்களை சந்திப்பதற்கோ இந்த மக்களுக்கு தேவையான முழுமையான நிவாரண நிதிகளை நம்ம ஜி கொடுக்கல, கொடுக்க போகிறதும் இல்லை, கொடுக்கவும் மாட்டார். சரி, ஆனால் நம்ம ஜி சொல்கிறாப்புல திமுக ஒரு பெரிய மாஃபியா கட்சி, ஒரு பெரிய கரப்ஷன் கட்சி அப்படிங்கிறாரு. நம்ம ஜி கிட்ட ஒரு 4-5 கேள்வி இருக்குது, நம்ம கேட்டுருவோம். குஜராத்தில் ஒரு பெரிய ஒரு தண்ணீர் டேங்க் ஒன்று கட்டினாங்க. அந்த கட்டின தண்ணீர் டேங்கோட மதிப்பு வந்து ஒரு தோராயமாக கிட்டத்தட்ட ஒரு 21 கோடி அப்படிங்கிறாங்க ஒரு தண்ணீர் டேங்க்கு.
போன வாரம் திறக்க வேண்டிய தண்ணீர் டேங்க்கு தொபுக்கடின்னு விழுந்துருச்சுங்க குஜராத்தில். தொபுக்கடின்னு குஜராத்தில் விழுந்துருச்சு. அந்த தொபுக்கடின்னு அந்த குஜராத்தில் விழுந்த தண்ணீர் டேங்கோட மதிப்பு 21 கோடி. யாருடைய ஆட்சி? நம்ம ஜியினுடைய ஆட்சி. ஜியினுடைய ஆட்சியில் ஊழல் லஞ்சம் எதுவும் கிடையாது. கட்டின 21 கோடி பாரத் மாதா கி ஜே. நம்ம ஜியோடைய குஜராத் மாநிலத்துக்குள்ள 17 பாலங்கள், 17 கட்டப்பட்ட 17 மேம்பாலங்கள் இடிஞ்சு எல்லாம் தரமட்டமாக கீழே விழுந்துருச்சு. அப்போ இந்த 17 பாலங்களும் தரமட்டமாச்சுல்ல? 17 பாலங்களும் தரமட்டமாச்சுல்ல? அதுக்கு பாரத் மாதா கி ஜே. இதெல்லாம் எங்கே நடந்துச்சு? நம்ம ஜியோடைய இதுக்குள்ள. அப்புறம் வட மாநிலங்களில் நம்ம ஆள் கஞ்சாவை பற்றி போதையை பற்றிலாம் சொன்னாப்புல. கிட்டத்தட்ட 3000, அது 300 கிலோவா 3000 கிலோவான்னு தெரிலங்க, 300 கிலோவா இல்லை 3000 டன்னான்னு தெரியல, 300 கிலோலாம் இல்லை, 3000 டன்னு நினைக்கிறேன். 3000 டன் ஹெரோயின் வந்து நம்ம இவரோட கூட்டாளி ஒருத்தர் இருக்காப்புல, அவர் பேர் வர திடீர்னு எனக்கு மறந்து போச்சுங்க. அம்பானியா அதானியா, அவரோட துறைமுகத்தினுடைய வழியாக கிட்டத்தட்ட 3000 டன் ஹெரோயின் கடத்தியிருக்கிறாங்க. அது பிடிபட்டிருக்கு. யார்? இவரோட கூட்டாளி. அப்போது வட மாநிலங்கள்ல இருந்து தான் போதைப் பொருட்கள் என்பது தமிழ்நாட்டுக்குள்ளேயே வருது. கஞ்சா, ஹெராயின், அபினு, குபினு எல்லாமே எங்கேருந்து வருது? அங்கேருந்து தான் வருது. அப்போ அங்கேருந்து வரும்போது நம்ம ஜியினுடைய ஆட்சி எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஜியினுடைய ஆட்சியில், நம்ம ஜியினுடைய ஆட்சியில் எவ்வளவு சிறப்பாக பிரகாசமாக இருக்குது பார்த்தீங்களா? நன்னா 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 ஆட்சி அமைச்சிருக்கிறான். எங்கே? குஜராத்தில். குஜராத் வாழாலாம் ரொம்ப அற்புதமாக இருக்கிறான். அப்போது நம்ம ஜி இன்னொரு வார்த்தை சொன்னாப்புல. என்ன சொன்னார்? அதுக்கப்புறம் அந்த பெண்களுக்கான பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொன்னாப்புல. மணிப்பூரில் பெண்களை நிர்வாணப்படுத்தி, மணிப்பூரில் பெண்களை நிர்வாணப்படுத்தி நம்ம ஆளுங்க பாரத் மாதா கி ஜெய் சொன்னாங்க. அப்போது நம்ம ஜீனுடைய ஆட்சியில் எந்த தப்புமே நடக்கலை, எதுவுமே நடக்கலை. நம்ம ஜி எந்த தப்புமே பண்ணாமல் இங்கே வந்து தமிழ்நாட்டில் வந்து அவர் வந்து திமுக கட்சி மாஃபியா கட்சின்னு சொல்கிறாப்புல. அப்போது குஜராத் மாநிலம் ரொம்ப சிறந்து விளங்க ஒரு மாநிலமாக இருக்குது. அந்த பக்கம் தான் சாராயம் காய்ச்சிறானுங்க, அந்த பக்கம் தான் போதைப் பொருள் இருக்குது, அந்த பக்கத்துல இருந்து தான் கஞ்சா வருது, அங்கேருந்து தான் ஹெராயின் வருது, எல்லாமே அங்கேருந்தாங்க தமிழ்நாட்டுக்குள்ளே வருது. அப்போ அங்கேருந்து இங்கே வருது. இவங்க வர வச்சு இவனுங்களும் கொண்டாடுறான், அங்கேயும் கொண்டாடுறான், இங்கேயும் கொண்டாடுறான். ஆனால் இதில் திண்டாடுவது யார் என்றால் அப்பாவி இளைய தலைமுறைகளும் பொதுமக்களும் தான். இதை வாங்கி சாப்பிட்டுவிட்டு அவன் திண்டாடிக்கிட்டு இருக்கிறான். இதுதான் நடைமுறை. அப்போ நம்ம ஜி என்ன பண்ணுறாப்புல, திமுக கட்சியை ஒரு ஊழல் கட்சி, திமுக கட்சியை ஒரு கரப்ஷன் கட்சி அப்படின்னு சொல்கிறாருல. இப்போ நான் வர்றேன் கேள்விக்கு. நீங்கள் நம்ம ஜியை வந்து யார் இணைச்சதுன்னா, அதாவது நம்ம ஜி வந்து நம்ம டிடிவி கிட்ட பேசியிருக்கிறாப்புல. டிடிவி கிட்ட பேசி டிடிவி என்ன தெரியுமா பண்ணியிருக்கிறாரு, டிடிவி கிட்ட சொல்லி நீங்கள் எடப்பாடியோடு சேர்ந்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அப்போ நம்ம ஜி சொன்னதுனால உடனே எடப்பாடியும் இப்போ யார் நம்ம eps உம் அப்படியே டிடிவியும் eps ரெண்டு பேரும் இப்போ வந்து அப்படியே அப்பா என்ன அண்ணா என்ன தம்பி, அண்ணா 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 தம்பி தம்பி அப்படின்னு இப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துருக்கிறாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்ததுக்கு காரணம் யாருன்னா நம்ம ஜி தான். எடப்பாடி பழனிசாமியின் மீது இருக்கக்கூடிய ஊழல் குற்றச்சாட்டுகள், கொடைநாடு கொலை வழக்கு, கொடைநாடு கொலை கொள்ளை வழக்கு, பொதுப்பணித்துறையில் சம்பந்திகளுக்கு இந்த டெண்டர் விட்டது, இதெல்லாம் இருந்துச்சா இல்லையா? வேற நீங்கள் ஊழலுக்கெல்லாம் போக வேணாம். இதெல்லாம் எடப்பாடி பழனிசாமியின் மீது இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளா இல்லையா? அப்போ எடப்பாடி பழனிசாமி தான் கட்சியை இந்த கட்சியை அடமானம் வச்சுட்டா எடப்பாடி பழனிசாமி உத்தமர் ஆயிடுறாரு, புனிதராக மாறிடுறாரு. நம்ம ttvdhinakaran என்னமோ பெரிய உத்தம புத்திரன். இதுக்கு முன்னாடி இவர் வந்து யார் வீட்டுக்கு, இவர் வந்து இந்த பொய்யே பேசாமல் ஒருத்தர் இருப்பார்ல, பொய்யே பேச மாட்டாராம். யாருப்பா அது பொய்யே பேசாமல் இருக்கிறது? அந்த பொய்யே பேசாமல் இருப்பார்ல, அவர் வீட்டுக்கு பக்கத்தில் இவர் குடியிருந்திருக்கிறாரு. நம்ம ஐயா டிடிவி அவர் ஹரிச்சந்திர வீட்டுக்கு பக்கத்தில் குடியிருந்து இதுக்கு முன்னாடி திகார் ஜெயிலுக்கு போனார். எதுக்கு திகார் ஜெயிலுக்கு போனார்? இந்த இரட்டை இலை சின்னத்தை வாங்கிறதுக்கு, அந்த இரட்டை இலை சின்னத்தை வாங்குறதுக்கு அந்த தேர்தல் துறை சார்ந்த அதிகாரிக்கு 50 கோடி ரூபாய் கொடுத்ததில் சிக்கனாப்புல. சிக்கனாரு, ஜெயிலில் வச்சு கும்மிட்டாங்க. ஜெயிலில் வச்சு கும்மின உடனே டிடிவியை அதுக்கப்புறம் வெளியில் விட்டாங்க. அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் நம்ம டிடிவி எங்கே இருக்கிறாப்புல? என்டிஏ கூட்டணியில் தான் இருக்காப்புல. நம்ம டிடிவி செய்யாத பித்தலாட்டமே கிடையாது. நீங்கள் ஆர்கே நகர் தேர்தலுக்கு போனீங்கன்னா 20 ரூபா நோட்டு, இந்தா உனக்கு பாதி, இந்தா உனக்கு பாதி அப்படின்னு கொடுத்துட்டு கடைசியாக என்ன நடந்துச்சு? நம்ம ஜி 15 லட்ச ரூபா உங்கள் அக்கௌண்ட்டில் போடுறேன்னு சொன்னாப்புல, அதே மாதிரி உங்கள் எல்லாத்துக்கும் காசு வரும்னு சொல்லிட்டு நம்ம ஆள் கொடுத்தாரு அல்வா டிடிவி. அப்போது டிடிவி என்னமோ அரசியலில் பெரிய புனிதர், அப்படியே இவர் வந்து காமராஜர் மாதிரி கக்கன் மாதிரி ஆட்சி புரிந்து இந்த டிடிவி பெரிய வரலாற்று சாதனை படைச்சிட்டாரு. அப்படியே நம்ம வஉசி சிதம்பரம் பிள்ளை மாதிரி செக்கிழுத்து கல் உடைத்து இருட்டறையெல்லாம் அடப்பட்டு தியாகம்லாம் செஞ்சு இவர் அரசியலுக்கு வந்துட்டார். அப்படியே எடப்பாடி பெரிய புனிதர். அப்போ அதுக்கப்புறம் இந்த பக்கத்தில் உட்காந்துருக்காப்புலையே அன்புமணி, அன்புமணி செய்யாத ஊழலா? எத்தனை ஆயிரம் கோடிகள், எத்தனை லட்சம் கோடிகள் ஊழல் இருக்குங்க அன்புமணி மேலே? அன்புமணி செய்யாத அயோக்கியத்தனமா? சொந்த தகப்பங்கிட்டேயே ஒரு கட்சியை திருடிவிட்டு ஆட்டையை போட்டுவிட்டு இங்கே வந்து உட்கார்ந்து இருக்கிறாப்லையே. அதற்கப்புறம் அவரின் மீது இருக்கக்கூடிய ஊழல் குற்றச்சாட்டுகளை மறைப்பதற்காகத்தானே அன்புமணி ஓம்பக்கத்தில் வந்து உட்கார்ந்துருக்கிறாரு. அப்போ முதல்ல பிரதமரே பிரச்சனையில் இருக்கிறாப்புல. ஆனால் பிரதமர் இங்கே மற்றவங்களை பற்றியெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறாரு. இது என்னங்க இது? என்னங்க இது? அப்போ ஊருகளில் என்ன தமிழ்நாட்டில் இருக்கிறவெல்லாம் பைத்தியக்காரன் கேனுக்கு இருக்கனா? ஜி மட்டும்தான் புத்திசாலியா? நம்ம ஜி சொல்லுவாப்புல, பொங்கல் நல்லா அழுத்துக்கொள், இந்த மாதிரி இவர் சொல்கிறதெல்லாம் நம்ம கேட்டுட்டு போகணும். இவர் சொல்கிறதெல்லாம் நம்ம கேட்டுட்டு போகணும். சுற்றி இருக்கிறவன் பூரா ஊழல் பெருச்சாலி. இப்போ ஊழல் பெருச்சாலிகளை ஒரு கூட்டணிகளை வச்சுக்கிட்டு நம்ம ஜி வந்து திமுக ஒழிப்பேன்னு சொல்கிறாப்புல பாருங்க. என்னால் அதுதான் சீரணிக்க முடியலை. இதுவரையில் தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய எந்த ஒரு தொகைகளும் இது வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு 10,000 கோடி ரூபாய் வரைக்கும் கொடுக்க வேண்டியது இருக்குது. 7 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஜி என்ன பண்ணாப்புல தெரியுமா? எய்ம்ஸ் மருத்துவமனையை கொண்டு வந்தார். அந்த எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு ஒரு செங்கல் வச்சுட்டு போனாங்க 7 வருஷத்துக்கு முன்னாடி. அதையும் நம்ம அண்ணன் உதயநிதி தூக்கிட்டு ஓடிட்டாப்புல. அந்த ஒரு செங்கலை கூட திமுக விடாதுங்க. அப்போ அண்ணன் உதயநிதி தூக்கிட்டு ஓடிட்டாப்புல. இது வரைக்கும் 7 வருஷம் ஆயிடுச்சு. 7 வருஷத்தில் மதுரையில் அந்த எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு இது வரைக்கும் அவங்களால ஒரு தீர்வை ஏற்படுத்த முடியல. நம்ம ஜி என்ன பண்ணிட்டாப்புல, இது வரைக்கும் நம்ம ஜி அடுத்த ஆட்சிக்கு வந்துட்டார். 3வது முறையாக நம்ம ஜி வரலாற்று சாதனையை படைச்சிட்டாரு. எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு இது வரைக்கும் ஒரு தீர்வு காண முடியலை. அப்போ நம்ம ஜி வந்து தமிழ்நாட்டில் பேசுறதுக்கு இவருக்கு என்னங்க தகுதி இருக்குது? தமிழ்நாட்டில் தமிழர்களை பற்றி கேள்வி கேட்பதற்கு நம்ம ஜிக்கு என்னங்க தகுதி இருக்குது? தமிழ்நாட்டில் திமுகவை கேள்வி கேட்பதற்கு ஜிக்கு என்னங்க முதல்ல தகுதி இருக்குது? அதிமுகவும் திருடர்குல வேந்தர்கள் தான், திமுகவும் திருடர்குல வேந்தர்கள் தான். நான் 2 பேருமே திருடர்குல வேந்தர்கள் தான் சொல்கிறேன். ஆனால் நம்ம ஜி வந்து ஜெயிக்கிறதுக்கு, நம்ம ஜி தமிழ்நாட்டில் காலை ஊன்றதுக்கு எல்லாருக்கும் நம்ம ஜி வந்து எல்லாருக்கும் நம்ம ஜிக்கு சப்போர்ட் வேணும். சரி, ஜனநாயகன் படத்தை சென்சாரில் புடி, நம்ம டிவிகேனுடைய தலைவரை சிபிஐயில் புடி.